மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளால் மனக்குழப்பம் ஏற்பட்டுட்டு இருக்கு. அவங்கள வெற்றி கொள்வது எப்படின்னு தெரியாமல் இருக்குது. உங்களுடைய வியாபாரத்தில் வெற்றி அடையணும், அது எப்படின்னு தெரியாமல் இருக்குது. உங்களுடைய தொழிலில் வெற்றி அடையணும், அது எப்படின்னு தெரியாமல் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு வெற்றிங்கிறது வந்து இன்றியமையாதது. ஏன்னா இந்த விஷயத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் ஜெயிச்சாதான் அடுத்து வரக்கூடிய மூன்று வருடங்கள் உங்களுக்கு வெற்றி மட்டுமே குறியாக இருக்கும். வெற்றி மட்டுமே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதம் யா எந்தெந்த கிரகங்கள் சாதகமாக இருக்குன்னா மாதம் முழுவதும் குரு சுக்கிரன் சாதகமாக இருக்காங்க. உங்களுடைய தசமஸ்தானாதிபதி யோகாதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல சுக் குருவோட பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். வியாபாரத்தில் வெற்றி, படிப்பில் வெற்றி, படிக்கின்ற குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம், பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு கிடைக்காத சில விஷயங்கள்லாம் கடந்த சில, நான் சொல்கிறது வந்து ஒரு எட்டு வருஷமாக உங்களுக்கு கிடைக்கல, மரியாதை கிடைக்கல, பணம் கிடைக்கல, கடனுதவி கிடைக்கல, அவமானம் மட்டுமே கிடைச்சிட்டு இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பங்கு கிடைக்கல, சொத்துலேருந்து பங்கு கிடைக்கல, உங்களுடைய கம்பெனிலேருந்து வெளியில் அனுப்பிட்டாங்க, ஆனால் அதுலேருந்து வரக்கூடிய ரெமினரேஷன் கிடைக்கல. இப்படி எதெல்லாம் கிடைக்காம இருந்ததோ இந்த மாதத்துலேருந்து கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு, மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை, அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள், உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்பை தரக்கூடிய நாட்கள். ஆனால் அதுலேயே சில நாட்கள் வந்து நமக்கு நெகட்டிவ் இருக்குது. அது என்ன நாட்கள்னா சந்திராஷ்டம நாட்கள். பிப்ரவரி பன்னெண்டு இரவு ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துலேருந்து பிப்ரவரி பதினைந்து விடியற்காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு சந்திரன் எட்டாம் இடமான, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொன்னால் சிம்ம சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அதிபதி சூரியன் இரண்டாம் இடத்துல இருப்பார். அதனால் வாக்குவாதங்கள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம், வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம், உங்கள் கணவனோ மனைவியோ எது செஞ்சாலும் நீங்கள் வாக்குவாதம் பண்ணுவீங்க. நீங்கள் எது செஞ்சாலும் அவங்க வாக்குவாதம் பண்ணுவாங்க. ஆர்குமெண்ட்ஸ் தான் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஆர்குமெண்ட் இல்லாமல் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆனால் ஆர்குமெண்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய மகாலட்சுமி வராமல் போயிடுவோம். ஏன்னா மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா எந்த வீட்டில் ஆர்குமெண்ட் இல்லாமல், எந்த வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கோ, எந்த வீட்டில் நல்ல வார்த்தைகளை பேசுகிறார்களோ அந்த வீட்டில் தான் மகாலட்சுமி வாசம் செய்வோம். அந்த மாதிரி சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். அதனால் வீட்டில் நிறைய மந்திரங்களை சொல்லணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டில் யூடியூப்பில் நிறைய மந்திரங்கள் இருக்குது, அதை போட்டு விடலாம். அதில் குறிப்பாக சூரியன் சார்ந்த மந்திரங்கள், ஆதித்ய ஹிருதயம், இந்த மாதிரி மந்திரங்களை தினமும் போட வச்சுட்டே இருக்கணும். இது வந்து ஒரு விதமான பரிகாரமும் கூட. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டிய நேரம் இப்போ. நீங்கள் எதிர்பார்த்த படிப்பு சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்க வேண்டும். ஆனால் அந்த வெற்றி கிடைப்பதில் தாமதத்தை ஏற்படுத்துறதுனா உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன் தான். நீங்கள் மனசை இந்த பக்கம் டைவர்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த அந்த டைரக்ஷனை மாற்றி படிப்பு சார்ந்த விஷயங்களை வச்சுக்கிட்டீங்கன்னா படிப்பில் முன்னேற்றம் ஏற்பட்டு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல், மேல் படிப்பு நீங்கள் பிடிஎஸ் படிக்கிறீங்கன்னா பிடிஎஸ் முடிச்சுட்டு எம்டிஎஸ் படிக்கிறதுக்கு அந்த யோகத்தை ஏற்படுத்தும். ஃபாரின் போய் படிக்கிறதுக்கு, பெரிய கார்பரேட்டில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த, மகர ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, இதில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு லா லாபத்தை தரக்கூடிய வகையில், பதவியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் குரு உங்களுக்கு யோகாதிபதி கிடையாது, சுக்கிரன் தான் யோகாதிபதி. அந்த சுக்கிரன் உச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால மறைமுக எதிரிகள் கூட அடங்கி இருக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தொழில் சிறக்கும், உத்தியோகம் சிறக்கும், வியாபாரம் சிறக்கும். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து வீட்டில் இருக்க, நான் how home based business பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் கூட வளர்ச்சி அடைகிறதுக்கு இந்த மாதம் அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் கடந்த காலத்தில் உங்களுடைய குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படாமல் இருந்தாங்கன்னா இந்த பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் மாற்றங்களை உணரக்கூடிய வகையில் இருக்குது. இத்தனை நாளாக நீங்கள் சொல்கிறதுக்கு எதிர்வாதம் பண்ணி நீங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றுக்குமே ஒத்து ஒரு விஷயத்துக்கு ஒத்து வராமல் இருந்தாங்கன்னா இந்த பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே நீங்கள் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது, நம்ம இது இந்த விஷயத்தை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்ட்டு சில விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். உடன் பிறந்தவர்களும் அப்படித்தான் இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக அக்கா அக்கா தங்க இவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரத்தில் வெற்றி அடைவீர்கள். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் எதிரிகளுடன் டைரக்ட் மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த டைரக்ட் மோதலில் கூட நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. பதவி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பதவி உங்கள் அரசாங்கத்தில் இருக்கீங்க, அரசியல் துறை சார்ந்தவர், இல்லை ஒரு ப்ரைவேட் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு பதவி இழப்பு ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா திடீர் யோகமாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு பதவியை கொடுப்பார். இதன் மூலமாக உங்களுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்துவார். குழந்தை பாக்கியம் ஏற்படும், வம்ச விருத்தி ஏற்படும், நிலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக நீங்கள் உங்கள் சொந்த வீடு கட்டணும், சொந்த வியாபாரம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணாமல் இருக்கமே, இதுக்கு எனக்கு த தகுதி இருக்கா, எனக்கு வருமானம் வருமானு கேட்டால் அந்த பண உதவியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், சூரிய வழிபாடு செய்யணுன்ட்டு ஆதித்ய ஹிருதயம் இதெல்லாம் சொல்ல பண்ணுங்கன்னு. முடிஞ்சதுன்னா தினமும் காலையில் பதினாலு தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த சூரிய நமஸ்காரங்கிறது வந்து அந்த ஸ்டெப்ஸ், யோகா ஸ்டெப்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி பண்ணினா இன்னும் விசேஷம். அதுக்கு மந்திரமும் இருக்குது, அந்த மந்திரத்தை சொல்லி பண்ணினாலும் விசேஷம். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை வழிபடாமல் வேறு எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்காததுனால எந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவான வைபை கொடுக்காது, உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அதனால் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. குலதெய்வத்தை முதல்ல வீட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சுக்கோங்க, குலதெய்வ ஃபோட்டோ. அதை அதை பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மொட்டை மாடியில் போயிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களுடைய மனமும் உடலும் புத்துணர்ச்சி பெற்று எதிர்பார்த்த வெற்றிகளில் நீங்கள் சாதனைகள் செய்யறதுக்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படு பட்டுள்ள பலன்களை ஆராய்ந்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் பரிகாரம் இதை ரெண்டையும் செய்யுங்கோ, உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர சில ராசிக்கு மட்டும் சொல்லியிருப்பேன், துர்கா சப்த ஸ்லோகின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படிங்கிற மந்திரம். அதை சொல்லிட்டு வாங்க. அதில் கடைசியில் ரெண்டு லைன் வரும். ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கி சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். என்னுடைய எதிரிகள் விநாசனமாக வேண்டும், அதாவது என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் உங்களின் சார்பாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.